வணக்கம், நான் உங்கள் கோடங்கி. ரொம்ப நாளுக்கு அப்புறம் சந்திக்கிறோம். காதலர் தினம். இந்த காதலர் தினத்தன்னைக்கு நிறைய படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. அதுல இந்த படம் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு படமாக பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா, அந்த படம் வந்து இளைஞர்களையும் இளம்பெண்களையும் குறிவைத்து எடுக்கப்பட்ட படம் அப்படி கூட சொல்லலாம். ஆனா இளம்பெண்களுக்கு மட்டும் இல்லைங்க, பெண்கள் அவருடைய பாதுகாப்பு, பெண்கள் அவர்களுக்கு மீதான ஒரு அடக்குமுறை, பெண்கள் மீதான பாலியல் துன்புறுத்தல், அந்த வன்கொடுமைகள், இந்த விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் நிறைய நடந்துகிட்டு இருக்காங்க, இங்க ஒன்று நடந்துகிட்டு இருக்கு. ஆனா ரொம்ப அதிகமாக ரொம்ப ஒரு பதட்டத்தை ஏற்படுத்துற விஷயமாக பார்க்கப்பட்ட ஒரு விஷயம் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நாகர்கோயில்ல காசி அப்படின்னு சொல்லி ஒரு கேரக்டர். அந்த கேரக்டர் அவ்வளவு சீக்கிரம் யாரும் மறந்துருக்க மாட்டாங்க. இந்த பேரையும் அவ்வளவு சீக்கிரத்துல மறந்துருக்க மாட்டாங்க. அந்த நபர் அந்த பகுதியில் இருக்கிற அந்த இந்த பேரையும் நாகர்கோயில் காசினாவே அந்த அந்த பெண்கள் மத்தியில, நாகர்கோயில் சுத்து வட்டார பெண்கள் மத்தியில ஒரு பெரிய பதட்டம் உருவாயிடும். ஏன்னா அங்க பல பெண்களையும் அவன் வந்து ஆசை வார்த்தை கூறி அவன் வந்து ஆபாச படம் எடுத்து வீடியோ எடுத்து அவங்களை மிரட்டி அவன் மூலமாக ஆதாயம் அடைந்த ஒரு நபர். அப்புறம் போலீசாரால் பிடிபட்டு அவர் தொடர்ந்து பல்வேறு இடங்களில் பொள்ளாச்சி நடந்துச்சு, பல ஊர்கள் நடந்துட்டு இருக்கு. இது நிறைய பேர் மாட்டியிருக்காங்க. இந்த இந்த எல்லா தொகுப்புகளுக்கும் சூத்திரதாரியாக ஒரு கேரக்டர் அமைஞ்சிருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான் மையப்படுத்தி ஒரு நிஜக்கதை கிடையாது, ஆனா நடந்த சம்பவத்தினுடைய தொகுப்பாக ஒரு படம் ஒன்று வந்திருக்கு, ஃபயர். இந்த படத்தை வந்து இயக்க இருக்கிறது யார் அப்படின்னா jsk அப்படின்னு சொல்லி jsk Satishkumar. இந்த சதீஷ்குமார் அவர்களை எல்லாருக்கும் ஏற்கனவே தெரியும், தமிழ் சினிமாவில் அறியப்பட்டவர் தான், தயாரிப்பாளராக தெரியும். தயாரிப்பாளராக எப்படி தெரியும்னா பல வெற்றி படங்கள், பல தேசிய விருதுகள் பெற்ற படங்கள், இந்த படங்கள் எல்லாம் தயாரிச்ச அந்த நிறுவனம் தான் இந்த படத்தை இப்போ தயாரிச்சிருக்கு. அவரே இயக்குனராக மாறியிருக்காரு, ஏற்கனவே நடிகராகவும் இருக்காரு. ஸோ பல அவதாரங்கள் எடுத்தவர் முதல் முறையாக டெபு பிலிமாக இந்த படத்தை இயக்கியிருக்காரு. இந்த படத்தின் மூலமாக சொல்லப்படுற விஷயம் என்னன்னா, ஒரு வரி தான், பெண்கள் மீதான அந்த அடக்குமுறையும் பெண்கள் எப்படி இருக்கணும், எப்படி போய் மாட்டிக்கிறாங்க அப்படின்றத ரொம்ப அழகாக அவருக்கே உரிய பாணியில சொல்லியிருக்காரு. வழக்கமா என்ன, கிராமங்கள் எல்லாம் ஒரு விஷயம் நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க, கிராமங்கள் இருந்தவங்க எல்லாருக்குமே தெரியும். அங்க குழந்தைகளுக்கோ இல்ல அதாவது குழந்தைகளுக்கு, குறிப்பா குழந்தைகளுக்கு வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னா மருத்துவர்கள், அந்த மருத்துவச்சிகள், மருத்துவர்கள் எல்லாம் வைத்தியர்கள்னு சொல்லப்படுகிற MBBS doctors, allopathy சொல்லலை நான், கிராமத்துல இருப்பாங்க இல்லைங்களா, இந்த நாட்டு வைத்தியம் பாட்டி வைத்தியம்லாம் பண்றவங்க எல்லாம் அவங்க கிட்ட கூட்டு போனாங்க அப்படின்னு சொன்னா அவங்க உடனடியாக என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு சூரணத்தை கொடுப்பாங்க. அந்த சூரணத்தை அரச இலை இல்லைன்னா அந்த மாதிரி வந்து ஒரு வாழை இலை இந்த மாதிரி இலையில வந்து அந்த சூரணத்தை வச்சு அது கொஞ்சம் கசக்கும். ஸோ தேன் அதுல மிக்ஸ் பண்ணி தேன் வந்து ரியாக்ட் பண்ணாது. ஸோ மருந்தும் தேனும் வந்து அதுக்கு நல்லா குழச்சி உள்நாக்கில் வச்சிருவாங்க. அந்த வியாதி வந்து சரியாவதற்காக அந்த மருந்து கொடுப்பாங்க. ஏன்னா கசப்பு மருந்து நேரடியாக குழந்தைகளுக்கு சாப்பிடாது அப்படின்றதுனால தேனை மிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. இது கிராமங்களில் கொடுக்கப்படுகிற, இன்னைக்கும் அது வழக்கத்துல இருக்குன்னு வச்சுங்களேன். இந்த படத்துல வந்து ஏன் இதை நான் இப்ப சொல்றேன் அப்படின்னா, இந்த படத்துல சொல்லப்பட்ட விஷயம் என்ன அப்படின்னா, பெண்கள் மீதான இந்த மாதிரி பாலியல் மோசமான சம்பவங்கள் நிறைய நடந்துகிட்டு இருக்கு, நீங்க எல்லாம் ஜாக்கிரதையா இருக்கணும், எவ்வளவு தூரம் நம்பிக்கையா யார்கிட்ட பழகினாலும் நீங்க கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை எடுத்தாலும் அதை எப்படி பாதிப்பு அடைந்தார்கள்னு சொல்லும் போது அது கூடுதலான ஒரு கவர்ச்சியாக, கூடுதலான ஒரு கிளாமராக, கூடுதலான பல்வேறு விஷயங்களை வச்சு தேன் அதிகமா மிக்ஸ் பண்ணி கொடுத்த மருந்து மாதிரி ஓவர் கிளாமர்னு கூட நீங்க எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு இதுல வந்து பயங்கரமான ஒரு விஷயங்கள்லாம் ஓடிக்கிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். ஸோ இது இந்த படத்துக்கு ஒரு பெரிய பிளஸ் பாயிண்டா மாறி இருக்கு. இளைஞர்களை கவர்வதற்கான ஒரு வேலையாக இந்த விஷயம் நடந்திருக்கும். ஸோ இந்த படத்துல பாலாஜி முருகதாஸ் தான் அந்த கேரக்டர் பண்ணியிருக்காரு. ரொம்ப ரொம்ப லைஃப்பை வந்து என்ஜாய் பண்ணி வாழ்ந்திருக்காரு. கேரக்டரா நடிக்கவே இல்லை, அவர் ரொம்ப வாழ்ந்திருக்காருன்னே சொல்லலாம். அது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம அதுல நடிச்சிருக்கிற ரச்சிதா மகாலட்சுமியா இருக்கட்டும், அப்புறம் இன்னும் சில நடிகைகள் நடிச்சிருக்காங்க. இவங்க எல்லாருமே அதுல ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு கதாபாத்திரத்திலே நடிச்சிருக்காங்க. இந்த கதாபாத்திரங்களை மட்டும் பார்க்கணும். மற்றபடி கதையில என்ன சொல்லியிருக்காங்கன்னா இளம்பெண்கள் எவ்வளவு தூரம் ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்றத ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. ரொம்ப விறுவிறுப்பான ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, எங்க போயிட்டு இருக்குன்னு ஒரு எங்க போகுதுன்னே தெரியாத மாதிரி போகும். ரொம்ப நல்லவர்களாக காமிக்கப்படுற ஃபேமிலிக்குள்ள நல்லவனா இருப்பான், ஆனா அவனுடைய வெளி உலக வாழ்க்கை வேற மாதிரி இருக்கும். அதை ரொம்ப அழகா அந்த கதாபாத்திரத்தை ரொம்ப ரொம்ப பின் பாயிண்ட் பண்ணி அந்த இயக்குனர் வந்து அவருடைய திரைக்கதையில கொண்டு வந்திருக்காரு. பல இடங்கள்ல அடடே போட வைக்கிறார், பல இடங்கள்ல சில நேரங்கள்ல இன்னும் கொஞ்சம் இதை வந்து கத்திரி போட்டிருக்கலாமோ அப்படின்ற மாதிரி சூழ்நிலையை உருவாக்குறாரு. ஆனால் இந்த படம் தேவையான படம், இந்த நேரத்துல தேவையான படம். ஏன்னா இப்ப பெண்களுக்கான பாதுகாப்பு உறுதிப்படுத்த வேண்டிய காலகட்டத்துல நம்ம நடந்துகிட்டு இருக்கிறதுனால அந்த மாதிரி சூழ்நிலையில இது எல்லாம் மீண்டும் மீண்டும் ஏன் இதை வந்து ஏற்கனவே நடந்து முடிஞ்சிருச்சுங்க, அவனை அரெஸ்ட் பண்ணி உள்ள போட்டாங்க, மீண்டும் அதை ஏன் ஞாபகப்படுத்தணும் அப்படின்னா அல்ல, இப்பவும் பல இடங்கள்ல அந்த மாதிரி சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கும் பல பேர் ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களையெல்லாம் அவர்களுக்கு இதை புரிய வைக்கணும் அப்படின்னா மறுபடியும் மறுபடியும் ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கிறதுனால இந்த படம் ஃபயர் நிச்சயமாக எல்லா மக்களும் பார்க்க வேண்டிய படமாக மாறி இருக்கு. டெபியூ பிலிம்லேயே ஒரு மெசேஜோடு இருக்கிற ஒரு விஷயத்தை ரொம்ப அழகா சொல்லியிருக்கிற இயக்குனருக்கு ஒரு பாராட்டு நம்ம தெரிவிக்கலாம். பிளஸ் இது மாதிரியான பல விஷயங்கள் பல இடங்கள்ல மறைஞ்சு ஒளிஞ்சிருக்கு, வெளிச்சத்துக்கு வராம இருக்கு. இதெல்லாம் அடுத்தடுத்து வெளியில எடுத்துட்டு வர முயற்சியை அந்த பட நிறுவனம் எடுக்கும்னு சொல்லி நம்பலாம். ஃபயர் நிச்சயமா வந்து பார்க்க வேண்டிய படம். ஒரு முறை பார்த்தால் பல்வேறு விஷயங்கள் உங்களுக்கு புரியும். ஆனா அதே நேரத்துல வந்து சின்ன பசங்களை, அதுவும் தியேட்டருக்கு வர்றது வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ் வர்றது இல்லை, குறைஞ்சிட்டாங்க, இளைஞர்கள் தான் வராங்க. ஸோ அவர்களை கவருவதற்கான பல்வேறு விஷயங்களும் அதுக்குள்ள இருக்கு. ஆகவே ஃபயர் பார்க்க வேண்டிய படமா அல்லது ஓவர் திகட்டலான படமா அப்படின்னா நீங்க பார்த்துட்டு நீங்களே வந்து மார்க் போட்டுங்க. இந்த படத்திற்கு கோடங்கி சார்பில் கொடுக்கப்படுகிற மதிப்பீடு வந்து 5க்கு 3. மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.